அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, Alhamdulillah, நீங்க கொடுக்குற லைக்குக்கும் நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரைபுக்கும் நீங்க கொடுக்குற கமெண்ட்ஸ்க்கும் Alhamdulillah ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Allah உங்கள் வாழ்வில் எந்தவித நோய் நொடி இல்லாம, கடன் இல்லாம, கஷ்டம் இல்லாம சந்தோஷமான வாழ்க்கை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடம் எப்பவுமே துவா கேட்பேன். Alhamdulillah, இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ramalan மாதத்தில் கடைசி 10 நாட்கள் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் பத்தி தான் நான் ஷேர் பண்ண போறேன். கடைசி 10ல வரக்கூடிய ஒற்றைப்படையான இரவுகளில் ஏதாவது ஒரு இரவில் தான் லைலத்துல் கதருடைய இரவாக நமக்கு இருக்கு. அது எந்த நாளில் இருக்கு என்று Allah க்கு மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் நம்ம ஒவ்வொரு நாளுமே இன்றைக்கு லைலத்துல் கதர் இரவாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு நம்முடைய அமல்களை அதிகப்படுத்தி கொண்டால் 83 வருடங்கள் அமல்கள் செய்த நன்மை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அதுவும் இந்நாளில் கேட்கக்கூடிய துவாக்களை ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இந்த நாட்களில் நம்ம அதிக துவாக்களை கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்ஷா Allah நம்ம எல்லாமே அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், நமாஸ் படிக்கலாம். இந்த 10 நாள் நம்ம இன்னும் நல்லா Allah கிட்ட துவா கேட்கலாம். ஒற்றைப்படையான இரவுகளில் நம்ம இஷா தொழுகை பிறகு வாஜிப் தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத் லைலத்துல் கத்ரின் சிறப்பான 2 ரக்காத் நஃபில் என தக்பீர் சொல்லிட்டு நம்ம எப்பவும் போல 2 ரக்காத் நஃபில் நமாஸ் படிக்கணும். இந்த நஃபில் தொழுகை தொழுதால் 83 வருடங்கள் தொழுத நன்மை நமக்கு கிடைக்கும். இது முதல் Amal. அடுத்து இரண்டாவது Amal, ஒற்றைப்படையான இரவுகளில் வரக்கூடிய ஒவ்வொரு தஹஜ்ஜுத் தொழுகையும் தொடர்ந்து நம்ம கடைபிடிக்கணும். அதாவது நம்ம சஹருக்கு எழும்பும் போது தஹஜ்ஜுத் தொழுகையை நம்ம நிறைவு செய்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் 83 வருடங்கள் நம்ம தஹஜ்ஜுத் தொழுத நன்மை கிடைக்கும். எவ்வளவு பெரிய சிறப்பு! Allah Akbar. இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் குர்ஆன் ஓதணும். மூன்றாவது குர்ஆன் ஓதணும். அப்படி குர்ஆன் ஓத முடியாதவர்கள் சூரா கத்ர் ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇஸ்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ரின் ஸலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜர். இதன் அர்த்தம், நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக மேலானதாகும்.
அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவி இருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இதுதான் இதனுடைய அர்த்தம். இதை வந்துட்டு நம்ம 3 முறை ஓதிக்கொள்ளலாம். ஓதி அந்த இரவை நம்ம முடித்து கொள்ளலாம். இதற்கு 83 வருடங்கள் குர்ஆன் ஓதிய நன்மை கிடைக்கும். நாலாவது திக்ரு செய்வது. அதிக நன்மை தரக்கூடிய சுப்ஹானல்லாஹ் திக்ரு ஓதுங்கள். உங்களுக்கு தெரிந்த திக்ருகளை நீங்கள் ஓதுங்கள். அதிகமாக திக்ரு செய்தால் 83 வருடங்கள் திக்ரு செய்த நன்மை நமக்கு கிடைக்கும். ஐந்தாவது தர்மம் செய்வது. இந்த இரவில் நம்மளால முடிந்த அளவு தர்மம் செய்யணும். ஒரு நோன்பாளிக்கு ஒரு பேரித்தப்பழம் வாங்கி கொடுக்கணும். நம்மளால நம்ம சக்திக்கு என்ன தர்மம் செய்ய முடியுமோ தர்மம் செய்தால் 83 வருடங்கள் நாம் தர்மம் செய்த நன்மை நமக்கு Allah கொடுப்பான். எவ்வளவு சிறப்பு பாருங்கள். எனவே நம்மளால் முடிந்த அளவுக்கு அதிகம் தர்மம் செய்யக்கூடியதாக நாம் இருக்கணும். ஆறாவது Allah விற்கு நன்றி செலுத்துவது. Alhamdulillah என்ற ஒரு வார்த்தை சொன்னால் கூட போதுமானது. குறைந்தது 100 முறையாவது Alhamdulillah சொல்லிட்டு, யா Allah, நீ கொடுத்த எல்லா அருட்கொடைகளுக்கும் நன்றி என்று சொன்னால் இந்த அமலுக்கும் 83 வருடங்கள் Allah வுக்கு நன்றி சொன்ன கூலியும் நன்மையும் Allah நமக்கு கொடுப்பான். எனவே இந்த இரவில் அதிகப்படியாக Alhamdulillah நாம் சொல்லுவோம். ஏழாவது, இந்த இரவில் நாம் அதிக அளவில் பாவ மன்னிப்பு தேடுவது. இந்த ரமலானின் கடைசி 10 நாட்களுமே நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இஸ்திகாஃபர் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இந்த இரவில் அதிக அளவில் astagfirullah என 100 முறையாவது நம்ம ஓதணும். இதற்கும் 83 வருடங்கள் பாவ மன்னிப்பு தேடிய நன்மையை நமக்கு கொடுக்கிறான். இன்னும் பாவமே செய்த அடியார்களைப் போல அன்று பிறந்த பாலகன் போல நம்ம பாவம் இல்லாத தூய்மையான அடியார்களைப் போல நம்மளை ஆக்கி விடுவான். எனவே இந்த இரவில் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்கள். எட்டாவது சலாவத் ஓதுவது. இந்த இரவில் அதிக அளவில் சலவாத் ஓத வேண்டும். ஏனென்றால் அடியார்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே Allah மிக விரும்பக்கூடிய ஒரு Amal என்றால் அது சலவாத் தான். சலவாத் ஒரு முறை சொல்வது ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் Allah நமக்கு கொடுக்கிறான். எனவே இந்த இரவுகளில் நம்ம குறைந்தது 100 முறையாவது சலவாத் ஓதணும். இதற்கும் 83 வருடங்கள் சலவாத் ஓதிய நன்மை Allah நமக்கு கொடுக்கிறான். கடைசி 10ல் ஓத வேண்டிய துவா ஓதுவது இது ஒன்பதாவது. குறைந்தது 3 முறையாவது நம்ம ஓதிவிட்டு Allah விடத்தில் மன்னிப்பு தேடிக்கணும். அந்த துவா என்னவென்றால், அல்லாஹும்மா இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃபுஃப அஃபு அன்னி. Allah வே, நிச்சயமாக நீ அன்பானவன், மன்னிக்கக்கூடியவன், எனவே நீ என்னை மன்னிப்பாயாக. இதுதான் இந்த துவா தான் ஒன்பதாவது. இதுவும் நம்ம ஓதிட்டு இருந்தா Allah நம்ம வந்துட்டு 83 வருடங்கள் நன்மையே நம்மளுக்கு கொடுப்பான். பத்தாவது, இந்த இரவில் அதிகம் அதிகமாக நம்ம செய்ய வேண்டியது துவா தான். துவா கேட்பது, அதிகமாக துவா கேட்கணும். நம்ம இம்மை மறுமை எந்த துவா ஆனாலும் இந்த இரவில் அதிக அளவில் நம்ம கேட்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். இன்னும் இந்த இரவில் கேட்கக்கூடிய துவா ஒருபோதும் மறுக்கப்படாது. எனவே இன்ஷா Allah எனக்கு வரக்கூடிய வருடங்கள் முழுவதும் துவா கபூல் செய்யா Allah, இன்னும் எனக்கு ஆயுள் முழுவதும் நான் கேட்கக்கூடிய அத்தனை துவாவும் எனக்கு கபூல் செய்யா Allah, ஆமீன் என்று நீங்கள் துவா செய்யுங்கள். நிச்சயமாக இந்த இரவில் மட்டும் அது ஆமீன் ஆகிவிட்டால் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி. நீங்க எந்த துவா கேட்டாலும் கபூல் ஆகும். ஆமீன். இந்த இரவில் இன்ஷா Allah அதிக துவா கேளுங்கள். இந்த லைலத்துல் கதரின் இரவாக இருக்கக்கூடுமோ? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த ramalan மாதத்துடைய கடைசி ஒற்றைப்படையான இரவுகள் நம்ம துவா கேட்பதற்கு நம்ம பயன்படுத்திக்கணும். எனவே இதில் சொல்லக்கூடிய 10 அமல்களுமே நம்ம பயன்படுத்தி இன்ஷா Allah இம்மை மறுமையில Allah வுக்கு பிடித்தமான ஒரு அடியாராக இருக்கலாம். பாவமே இல்லாத ஒரு தூய்மையான அடியாராக இருக்கலாம். இன்னும் நம்முடைய துவாக்கள் எல்லாமே கபூலாகி நம்ம ஒரு மகிழ்ச்சியான அடியாராகவும் நம்ம இருக்கலாம். நாம் செய்யும் ஒவ்வொரு அமல்களும் இன்ஷா Allah 83 வருடங்களுடைய நன்மைகள் தருகிறான். இந்த சிறப்பான நாளில் சிறப்பான அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை Allah நம் அனைவருக்கும் தந்துருவானாக. ஆமீன். என்னென்ன அமல்கள்னா மறுபடியும் நான் உங்களுக்கு இது பண்றேன். 10 அமல்கள் சொல்லியிருக்கேன். முதல் Amal வந்துட்டு நஃபில் 2 ரக்காத் இஷாக்கு அப்புறம் படிக்கிறது. இரண்டாவது தஹஜ்ஜுத் தொழுவது, மூன்றாவது குர்ஆன் ஓதுவது, நான்காவது திக்ர் செய்வது, ஐந்தாவது தர்மம் செய்வது, ஆறாவது Allah வுக்கு நன்றி செலுத்துவது, ஏழாவது பாவ மன்னிப்பு தேடுவது, எட்டாவது சலவாத் ஓதுவது, ஒன்பதாவது கடைசி 10ல் ஓத வேண்டிய துவா, 10வது அதிகமாக துவா கேட்பது. இன்ஷா Allah நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மற்றவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.